ஒவ்வொரு வாரமும் ஆண்டவருடைய மலை உபதேசங்கள், மலை பிரசங்கங்களிலிருந்து ஒரு வசனத்தை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். போன வாரம் முதல் 3 வசனங்கள் அறிமுகமும் மூன்றாம் வசனத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா? என்ன வசனம் அது? ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள் அவர்களுடையது. ஸோ இன்னைக்கு என்ன வசனம்? மத்தேயு 5:4. நீங்களாம் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? வாசிங்க.
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள்.
ஆமென். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். ஸோ மேலோட்டமாக அந்த வசனத்தை பார்க்கும் பொழுது பாக்கியவான்கள்னு போட்டிருக்கே, அப்போ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா? அந்த அர்த்தத்திலே இந்த வசனம் சொல்லப்படவில்லை. தேவனுடைய நீதி, தேவனுடைய ராஜ்யத்தின் வல்லமை, ஆண்டவருடைய பரிசுத்தம், இவைகளையெல்லாம் தொடர்பு படுத்தி பார்க்கின்ற பொழுது நாம் எதற்காக துயரப்பட வேண்டும், அப்படி துயரப்பட்டால் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதாவது ஆண்டவருடைய நியாய தீர்ப்பை, ஆண்டவருடைய அன்பை, ஆண்டவருடைய பரிசுத்தத்தை நினைத்து நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய வாழ்க்கையில் வருகின்ற சம்பவங்களை ஒப்பிட்டு பார்த்து தொடர்பு படுத்தி துக்கப்பட வேண்டும். அவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் ஆறுதலை பெற்றுக் கொள்ளுவார்கள். என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகின்ற பலவீனங்களை நினைத்து, தேவனை, கடவுளை வேதனைப்படுத்தும் காரியங்களை நினைத்து, உலகத்தில் காணப்படும் பாவங்கள், ஒழுக்கக்கேடான நடத்தைகள், இவைகளை பார்த்து துக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. வாசிங்க லூக்கா 19ஆம் அதிகாரம் 41.
அவர் சமீபமாய் வந்தபோது நகரத்தைப் பார்த்து அதற்காகக் கண்ணீர் விட்டழுது.
போதுமா? எருசலேமை பார்த்து இயேசு கிறிஸ்து அழுகிறார். எதற்காக? அவர்கள் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை, மனம் திரும்புதலின் வாழ்க்கை இல்லை, வேதத்திற்கு புறம்பான வாழ்க்கை வாழ்ந்ததை பார்த்து, அவர்களுடைய பாவ நிலையை பார்த்து, ஐயோ இவர்களெல்லாம் அழிந்து போகிறார்களே என்று நினைத்து அவர் அழுதார், துக்கமடைந்தார். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 19வது வசனம்.
வெகு மனதாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை சேவித்தேன்.
ம் ம் போதுமா? இங்கே பவுல் கண்ணீரோடும், ஏன் கண்ணீர் விடுறாரு? சரியா சாப்பாடு கிடைக்கலனா, சரியா தங்குற இடம் கிடைக்கலனா, நினைச்ச மாதிரி ட்ரெஸ் கிடைக்கலனா, இல்லை பலவீனத்தினாலும் அல்ல, யூதர்களால் இழைக்கப்பட்ட நிலைமை, நற்செய்தியை மாற்றி சொன்னிய காரியங்கள், ஆண்டவரை புறக்கணித்ததினால் இவர்களுக்கு வரப்போகின்ற தீமைகள், இவைகளையெல்லாம் நினைத்து ஐயோ இப்படி வாழ்கிறார்களே, இதை நினைத்து அவர் துக்கப்படுகின்றார். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். இன்னும் ஒரு வசனம் வாசிங்க. 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 8வது வசனம். 2 பேதுரு 2:8.
நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரம கிரியைகளைக் கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை அவர் இரட்சித்திருக்க.
போதுமா? லோத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டுள்ளது. லோத்து சோதோம் கொமோரா பட்டணத்திலே வாழ்ந்தவர். அந்த பட்டணத்திலே வாழ்ந்திருந்த பொழுது அந்த மக்களுடைய பாவம் நிறைந்த அவலட்சணமான வாழ்க்கையை பார்த்து ஒவ்வொரு நாளும் இதயத்திலே அவர் துக்கப்பட்டார். இதைத்தான் வேதம் இங்கே சொல்லுகின்றது. துயரப்படுகிறவர்கள், இதற்கு பயன்படுத்தப்பட்ட மூல பாஷையிலே ஒரு ஆழமான அர்த்தம் கொண்ட ஒரு வார்த்தை. நமக்கு மிகவும் பிரியமானவர்கள், நம்மால் மிகவும் நேசிக்கப்பட்டவர்கள், அருமையானவர்கள் திடீரென்று இறந்து போனால் எந்த அளவிற்கு நாம் துக்கம் கொள்ளுவோமோ, வருத்தப்படுவோமோ, அதை போல அந்த வார்த்தையை தான் இங்கே பயன்படுத்தப்பட்டுள்ளது. வாசிங்க, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 34வது வசனம்.
தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அரையில் இரத்தம் கட்டிக்கொண்டு அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான்.
அநேக நாள் யோசேப்பு இறந்து போய்விட்டதாக சகோதரர்கள் பொய் சொல்லிட்டாங்க. யோசேப்பை அதிகமாய் நேசித்தவர் தகப்பனாகிய யாக்கோபு. இங்க என்ன போட்டிருக்கு? அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்து கொண்டிருந்தான். இதற்கு இணையான வார்த்தை தான் இந்த மலை பிரசங்கத்திலே ஆண்டவர் பயன்படுத்துகிறார். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். சரி, மூன்று விதமாக இந்த துயரப்படுதலை நாம் புரிந்து கொள்ள முடியும். முதலாவது, எப்படிப்பட்ட துயரம்? தன்னுடைய பாவங்களை நினைத்து தன்னுடைய தகுதி இல்லாத நிலையை உணர்ந்து துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய முதலாவது பிரசங்கம் எப்படி ஆரம்பிக்குது?
மனம் திரும்புங்கள். சரியா? அப்ப மனம் திரும்புங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது யார் மனம் திரும்ப வேண்டும்? தவறான வழியில் போய்கொண்டிருப்பவர்கள் சரியான வழியிலே திரும்ப வேண்டும். நான் பாவி என்பதை உணராமல் மனம் திரும்ப முடியாது. என்னுடைய பாவங்களுக்காக நான் வருத்தப்படாமல் மனம் திரும்ப முடியாது. ஏதோ ஒன்று என்னை உணர்த்தும் பொழுது, என்னுடைய கண்களை திறக்கும் பொழுது, நான் உணர்வடைகின்ற பொழுது மனம் திரும்புகிறேன். ஐயோ, நான் இப்படி வாழ்ந்து விட்டேனே, இயேசுவினுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் விட்டு விட்டேனே, இப்படி வருந்துவதுதான் துயரப்படுதல். உங்களுக்கு நேரா ஒரு சிலுவை இருக்கா? டெய்லி நீங்க அந்த சிலுவையை பார்க்குறீங்க இல்லையா? அந்த சிலுவை எதை உணர்த்துகிறது சொல்லுங்க? எனக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார். இயேசு என்னை நேசிக்கிறார், அதனால் அவர் என்னை மன்னிக்கிறார். என்னுடைய பாவங்களை எல்லாம் அவர் மன்னித்து விட்டார். எனக்கு வரவேண்டிய தண்டனையை சிலுவையிலே அவர் ஏற்றுக்கொண்டார். இதைத்தான் சிலுவை உணர்த்துகின்றது. அப்ப கிறிஸ்தவம் என் பாவத்தை உணர்வதில்தான் அது ஆரம்பிக்கிறது என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும். உடைந்த உள்ளத்தோடு, ஐயோ நான் ஒரு பாவி, இப்படியெல்லாம் நான் வாழ்ந்திருக்கிறேனே, இயேசுவின் அன்பை புரிந்து கொள்ளாமல் விட்டேனே என்று சொல்லி வருத்தத்தோடு வருகிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் மன்னிக்கப்படுவார்கள், மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளுவார்கள். 51ஆம் சங்கீதம் 17வது வசனம். 51ஆம் சங்கீதம் 17 வாசிங்க.
தேவன் கேட்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான்.
தேவனை கேட்கும் பலிகளை.
தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர்.
ஆமென். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இதயம் அப்படின்னா நொறுங்கிய குற்றத்தை உணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. யாரெல்லாம் ஐயோ நான் இப்படி வாழ்ந்திருக்கிறேனே, பரிசுத்தமாய் வாழாமல் இப்படி நான் வாழ்ந்து விட்டேனே, இயேசுவுக்கு தூரமாகி விட்டேனே என்று சொல்லி துக்கத்தோடு வருகிறவர்கள் பாக்கியவான்கள். ரெண்டாவது அர்த்தம், வாழ்க்கையில் வரும் கசப்பான அனுபவங்களை பெற்றவர்கள் பாக்கியவான்கள். பைபிளில் நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பும் அதற்கு பின்பும் கசப்பான அனுபவங்களை தங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவித்திருந்தார்கள். உதாரணம் பார்த்தீங்கன்னா ரூத்தினுடைய வாழ்க்கை. பழைய ஏற்பாட்டில் ரூத் புத்தகத்தை பார்க்குறோம் இல்லையா? அவங்களுடைய கணவர் இறந்து விட்டார். அவங்க சொந்த நாட்டில் இருக்க முடியல.
மாமியாரோடு அவர்கள் கிளம்புகின்றார்கள். மாமியார் ஒரு சாய்ஸ் கொடுக்குறாங்க, நீ எங்கே வேணாலும் போகலாம், என்னோட வரணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. எதிர்காலம் இல்லாத ஒரு சூழல். ஆனாலும் கூட அவங்க வாழ்க்கையில் இவ்வளவு கசப்பு இருந்தாலும் நான் உங்களோட வருவேன்னு சொல்லி, உங்களுடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி அவர்கள் வாழ்ந்தார்கள். கடைசியில் அந்த புத்தகத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, ரூத்தினுடைய வாழ்க்கை கசப்பு களிப்பாக மாறியது. ரூத்து 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் வாசிங்க.
அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாராள் என்று சொல்லுங்கள். சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார்.
கசப்பை கட்டளையிட்டார். 2:20 வாசிங்க.
அப்பொழுது நகோமி தன் மருமகளைப் பார்த்து, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள். பின்னும் நகோமி அவளைப் பார்த்து, அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையானும் நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் ஒருவனுமாய் இருக்கிறான் என்றாள்.
ஸோ இங்கே நகோமினுடைய கசப்பும் மாறுகின்றது, ரூத்துவுக்கும் ஒரு புதிய வாழ்க்கை கிடைப்பதை பார்க்கின்றோம். அப்ப வாழ்க்கையில் வரும் கசப்பான அனுபவங்களை பெற்றவர்கள் பாக்கியவான்கள். அதே மாதிரி யோசேப்பினுடைய வாழ்க்கையிலையும் நிறைய கசப்பான அனுபவங்கள். ஆதியாகமம் 48 51, 52 வாசிங்க. ஆதியாகமம் 48 51, 52. என்னுடைய வாசிங்க. ஆதியாகமம் 48 இல்லையா? 40 51 இல்லை, தப்பாக சொல்லிட்டேன் போல. 49 இருக்கான்னு பாருங்க. 50 இல்லை. ஆதியாகமம் 50ஆம் அதிகாரத்தில் 51, 52 இல்லையா? இருங்க, நான் எடுக்கிறேன். விடக்கூடாது, எடுத்துருவோம்.
நீங்கள் எனக்கு தீமை
இல்லைம்மா, அது என்ன வரும்னா, என்னுடைய வருத்தம் யாவையும் தேவன் மறக்கும்படி பண்ணினார்.
யோசேப்பு 41, 50.
அது எங்கேன்னு சொல்லிடுங்க. வெரி குட், வாசிங்க.
யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான்.
போதுமா? நன்றி. ஸோ இங்கே என்ன பார்க்குறோம்? வாழ்க்கையிலே யோசேப்பினுடைய கசப்பான அனுபவம். ஆனாலும் கூட எல்லா கசப்புகளையும் ஆண்டவர் மாற்றி இருந்தார். என்னுடைய வருத்தம் யாவையும் ஆண்டவர் மறக்க பண்ணினார். அப்ப ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்தாலும் நிறைய கசப்பான அனுபவங்கள் வந்துச்சுன்னா நீங்க பாக்கியவான்கள். ஒருவேளை இங்கே உங்களுக்கு சில கசப்பான அனுபவங்கள் இருக்கலாம். என்ன இருக்கலாம்ன்றீங்க? இருக்கே.
அப்ப நீங்கெல்லாம் யாரு? பாக்கியவான்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். மூன்றாவது காரியம், மனதுருக்கம் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். மற்றவர்களுடைய கஷ்டங்களை பார்த்து, தேவைகளை பார்த்து வருத்தப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். கிறிஸ்தவ வாழ்க்கையே மற்றவர்களுக்காக கரிசனை கொண்டு வாழ்வதுதான். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கிலாந்து தேசத்தில் ஒரு பிரபு இருந்தார், பணக்கார மனிதர். அவருடைய பேர் ஷாப்ஸ்பரி. அவரு பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் நிறைய சமுதாய பணிகளை நிறையவே செய்தவர். அவர் சிறுவனாக இருந்த பொழுது மற்றவங்களுடைய கஷ்டங்களை பார்த்து, நான் பெரிய ஆளான உடனே இப்படிப்பட்ட கஷ்டங்களெல்லாம் வரவிடாமல் இருப்பதற்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன், அதற்காக என் முழு வாழ்க்கையையும் அர்ப்பணிப்பேன் அப்படி சொல்லி அந்த தீர்மானத்தில் உறுதியாக இருந்து கடைசி வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காகவே அவர் வாழ்ந்து மரித்தார். அப்ப மற்றவர்களுக்காக மனதுருக்கம் கொள்ளுகிறவர்கள், யார் எப்படி இருந்தா எனக்கு என்ன, நான் நல்லா இருந்தா போதும் இல்லை, மற்றவர்கள் படுகின்ற கஷ்டங்களை பார்க்கின்ற பொழுது வருகின்ற மனதுருக்கம், துயரப்படுகின்றவர்கள், அதான் முக்கியம். ஆபிரகாம் ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்லுவார், ஆபிரகாமே, ஏன்னா ஆபிரகாம் ஆண்டவருக்கு நண்பனை போல இருந்தவர். ஆபிரகாம் பேசுவார், ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் பேசுவார், நான் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அந்த பட்டணம் கடவுள் பயம் இல்லாமல் மிகவும் துணிகரமான பாவங்களை செய்து கொண்டிருந்ததுனால் ஆண்டவர் கோபப்பட்டார். பழைய ஏற்பாட்டில் அப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் உண்டு. அப்போ ஆபிரகாம் என்ன சொல்றாரு? ஆமா ஆண்டவரே, நானும் பார்த்தேன், அவங்க ரொம்ப மோசமாக தான் இருக்காங்க, சீக்கிரம் போய் அழிங்க அப்படின்னு சொல்லலை. அதில் பார்த்தீங்கன்னா அந்த 33ஆம் வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர்கிட்டே அவர் வாதாடுவார். ஆண்டவரே, 50 நீதிமான்கள் இருந்தால் அழிக்காதீங்க, 45 நீதிமான்கள் இருந்தால், 40 பேர் இருந்தால், 30 பேர் இருந்தால், 20 பேர் இருந்தால், 10 பேர் இருந்தா, அந்த அளவு பேசிக்கிட்டே வருவார். ஆனால் 10 பேர் அங்கே இல்லை. அப்போ மற்றவங்க நல்லா இருக்கணும், அவங்க அழிந்து போகக்கூடாது என்று துயரப்படுவது. அதே மாதிரி இதயம் கொண்டவர் தான் மோசே. வாசிங்களேன், யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 31, 32.
அப்படியே மோசே கர்த்தரிடத்திற்குத் திரும்பிப்போய், ஐயோ, இந்த ஜனங்கள் பொன்னினால் தங்களுக்கு தெய்வங்களை உண்டாக்கி மகா பெரிய பாவம் செய்திருக்கிறார்கள்.
ம் ம் ம்
ஆகிலும் தேவரீர் அவர்களுடைய பாவத்தை மன்னியாதவைகளால் மனம் திரும்பி மன்னித்தருளும்.
ம் ம்
இல்லாவிட்டால் நீ எழுதினவுடைய புத்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கிப் போடும் என்றார்.
ம் வெரி குட் தம்பி, போதும். ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரேல் மக்கள் பயங்கரமான பாவம் பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. மோசே மலையில இருந்ததுனால அவர் வரமாட்டார்னு நினைச்சு அவங்களா ஒரு விக்கிரகத்தை உண்டு பண்ணி பொன்னினால் கன்றுக்குட்டியை செய்து வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் தெய்வம்னு சொல்லி துரோகம் ஆண்டவர் செய்தது இல்லையா? அந்த சமயத்தில் ஆண்டவர் கோபம் விட்டு நான் அவங்களை அழித்து விடுகிறேன். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் உன்னை பெரியாளாக்குறேன்னு சொல்றாரு. ஆனால் மோசே என்ன சொல்றாரு? இல்ல ஆண்டவரே, அவர்களை மன்னித்து விடும், அப்படி இல்லைன்னா என்னுடைய பெயரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் உங்களோட இல்லை ஆண்டவரே, நானும் நரகத்துக்கு போக ஆயத்தம், இந்த மக்களை நீங்கள் காப்பாற்றணும்னு சொல்லி கண்டிஷனே போடுறார். மற்றவர்களுக்காக பரிதவித்தல். ஸோ இதுதான் மூன்று விதமான துயரங்கள். ஒருவேளை நம்ம நமக்காக துக்கப்படலாம், நம்ம வாழ்க்கையில் வருகின்ற கசப்பான அனுபவங்களுக்காய் துக்கப்படலாம், மற்றவர்களுடைய வேதனைகளுக்காகவும் துக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வேதம் போதிக்கின்றது. என்ன ஒரு அருமையான ஒரு வார்த்தைகள் இல்லையா? சுயநலம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கிறிஸ்தவம் காண்பிக்கின்றது. அந்த வசனம் எப்படி முடியுது? பைபிளை மூடி வச்சுட்டாங்க ஒருத்தங்க, பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் இருக்கு. அந்த வசனம் எப்படி முடியுது? அவர்கள் ஆமென், they will comfort, ஆறுதல் அடைவார்கள். அதாவது அவர்கள் கர்த்தர் தரும் மகிழ்ச்சியை பெற்றுக் கொள்ளுவார்கள். இந்த உலகத்துல மனிதர்கள் தர முடியாத ஆறுதலை, சந்தோஷத்தை கடவுள் ஒரு மனிதனுக்கு கொடுக்க முடியும். சங்கீதம் 94:19. என் உள்ளத்தில்
விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது.
ஆமென். என் உள்ளத்திலே விசாரங்கள்னா கவலைகள், பார்க்கிற காரியத்தை பார்த்து கவலைகள் பெருகுகின்ற பொழுது உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. ஏசாயா 51:12 ஆரம்ப வார்த்தையை வாசிங்க. ஏசாயா 51:12.
நான் நானே உங்களுக்கு
அவ்வளவுதான். நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
ஆறுதல் செய்கிறவர்.
அதே மாதிரி 57:18.
அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன்.
ம் ம்
அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன்.
ஆறுதல் அளிப்பேன். அப்ப ஆண்டவர் யாரெல்லாம் துயரப்படுகிறார்களோ, யாரெல்லாம் மற்றவர்களுக்காக மனதுருக்கம் கொள்ளுகிறார்களோ அவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் ஆறுதல் கொடுப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. இன்னொரு வசனம் வாசலாமா? ரோமர் 15:4.
தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும்.
ஆறுதலினாலும். அவ்வளவுதான். ஆண்டவருடைய ஆறுதலை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்பதினாலே. அதே 15ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனம் வாசிங்க.
பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும்.
அளிக்கும் தேவன். ஆண்டவர் ஆறுதலை கொடுக்கின்றவர். இன்னும் ஒரே ஒரு கடைசியா ஒரு வசனம், வாசிக்காதவங்க வாசிங்க. 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம். 2 கொரிந்தியர் 1:3.
நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களுக்கும் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாயிருக்கிற.
ஆமென். சகல விதமான ஆறுதலின் தேவன். அல்லேலூயா. அப்ப இந்த விதமான ஆறுதலை நமக்கு தேவன் கொடுக்கின்றவர். அநேக சமயங்கள்ல ஆண்டவருடைய தொடுதல், ஆண்டவருடைய அன்பான வார்த்தை, ஆண்டவருடைய உற்சாகமான வார்த்தை எனக்கு தினமும் தேவைப்படுகிறது. கவலைப்படாத மகனே, கவலைப்படாத மகளே, நான் இருக்கிறேன், உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ நல்லா வருவ. ஆறுதலின் தேவன். அப்ப இந்த வசனத்தினுடைய முழுமையான அர்த்தம் என்ன? துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இந்த உலகத்தின் நிலைக்காகவும் பாடுகளுக்காகவும் தன் சொந்த பாவங்களுக்காகவும் மற்றும் கசப்பான அனுபவங்களோடு உடைந்த இதயத்தோடு வருத்தப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் கர்த்தர் தரும் மகிழ்ச்சியை கண்டு கொள்ளுவார்கள். இதான் இந்த வசனத்தினுடைய அர்த்தம். வசனத்தை சேர்ந்து சொல்லுவோமா? நான் சொல்ல சொல்ல சொல்றீங்களா? துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். ஜெபம் பண்ணலாமா?